அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீர் மருத்துவ இன்றைய தேதியில் ஐந்தாவது வகுப்பு. மனதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மனம் என்றால் என்ன? மனம் ஆதியில் தோன்றிய மனம். இந்த ஆதியில் தோன்றிய மனம் அதுக்கு பிறகு படிப்படியாக மனிதனுடைய உயிரில் அது பங்களிப்பு செய்கிறது. மற்ற விலங்குகளை காட்டிலும் ஜீவராசிகளை காட்டிலும் மனிதனுக்கு மட்டும் அந்த உயர் பண்பை தருகிறது. ஆக பல கோடி ஆண்டுகளாக அது வாழ்ந்து வருதுன்னு சொல்லலாம். அல்லது பல கோடியாக இருந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஆற்றல், மன வலிமை, mind force, mental force, mind power, psycho power, இப்படியெல்லாம் சொல்லிட்டே போகலாம். அப்ப இதற்கு நம்ம ஆரோக்கியம், நமக்கு தேவை ஆரோக்கியம் தான். முதல்ல ஆரோக்கியம், உடல் சார்ந்த ஆரோக்கியம். பல கோடி ஆண்டுகளாக இருக்கிற பசி என்கிற அந்த தேவையற்ற பகுதி. பசி என்பது தேவையற்ற பகுதி தான். உணவு சாப்பிடுவது என்பது வேறு, பசி தேவையற்றது என்பது வேறு. உணவு சாப்பிடுவது கூட குறைத்துக் கொள்ள முடியும், குறைத்துக் கொள்ளலாம். ஆனால் பசி என்கிற அந்த ஒரு பழைய உணர்வு, இத்துப்போன உணர்வு, மதிப்பில்லாத உணர்வு. குழந்தைகளுக்கு அது மதிப்பு, பெரியவங்களுக்கு மதிப்பு இல்லை. ஏன்னா ஆற்றல் என்பது வேறு. ஆற்றலிருந்து தான் உடம்பு ஆற்றலை எடுத்துக்கொள்கின்றோம். அதை நாம் புரிந்து கொள்ள தவறிய காரணத்தில் நம்ம நோயாளியே மாறிட்டோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆக இந்த அ- அடிமனதில் இருக்கிற சிதறுண்ட மனம், ஆ, முதல் மனம் என்பது சிதறுண்ட மனம். இந்த ஆரோக்கியத்தை பற்றி பேசுவது கூட்டு மனம். அது எல்லாரும் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறோமா? ஆரோக்கியத்தை பற்றி பேசுறவங்க இந்த கூட்டு மனத்துக்கு வரணும். செலவில்லாத ஆரோக்கியத்தை பெறமா இருக்குது, நீண்ட கால ஆரோக்கியத்தை பெற முடியுமா இருக்கு. ஆக இந்த மனம் என்பது நீண்ட காலமா இருந்து வருகின்ற பயிற்சி. சரி, உடல் எப்படி கெட்டு போகிறது? இது ஏன் மனம் புரிந்து கொள்ள மறுக்கிறது? உணவு பழக்கத்தினால் உடம்பு கெட்டு போகிறது என்பதை உணவு பழக்கம் உடையவர் யாரும் சொல்வதில்லை. நான் ஒரு உணவு பழக்கத்தை உடையவன். உணவு பழக்கத்தினால் என்னுடைய ரத்தமும் என்னுடைய குடலும் கெட்டு போய் விடுகிறது. நான் ஒரு உணவு பழக்கத்தில் ஒரு சுவை சேர்த்து சாப்பிடுகிறேன். உப்புன்னு வச்சுக்கலாமே, அல்லது காரம், உப்பு காரம் வச்சுக்கலாம். உப்பு என்பது நம்ம ரத்தத்தில் இயற்கையாக இருக்கிறது. அந்த உப்பு இருந்தால் தான், அந்த தேவையான இடத்துல ரத்தத்தில் உப்பு இருந்தால் தான் செய்திகள் பரவும். மூளையிலிருந்து உற்பத்தி ஆகிற மின்சாரங்கள் உடம்பெங்கும் போகும். மின்சார சமிகைகள் அந்த ஒய்ஃபை மாதிரி வேலை செய்யும். அது மின்கடத்தல் வழியாக போகும். இப்படியெல்லாம் பல்ஸ் மாதிரி போகும், அதிர்வு மாதிரியும் போகும், மின்சார உற்பத்தி மாதிரி போயிட்டும் இருக்கும். நம்ம உடம்பு ஒரு நாளைக்கு சராசரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வாட்ஸ் அளவுக்கு சக்தி உற்பத்தி பண்ணுகிறது. அதாவது முந்நூறு வாட்ஸ்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நூறு வோல்ட்டு ரெண்டு ஆம்பியர், ஒரு நூறு வோல்ட்டு மூணு ஆம்பியர், ஒரு இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் உள்ள ஒரு சைக்கிள்.
ஒரு சை ஒரு மிதிவண்டி நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் பயணம் செய்கிறீங்கன்னா இருபத்தஞ்சி குறைஞ்சபட்சம் இருபது கிலோமீட்டர் போகலாம். நான் வந்து இருபது கிலோமீட்டர் வரைக்கும் நான் போயிருக்கேன். சாதாரண வேகத்தில் ஒரு மணி நேரத்தில் நான் இருபது கிலோமீட்டர் போயிருக்கிறேன். பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் போயிருக்கேன். அப்போ அதுக்கு செலவு படுற பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது வாட்ஸ்லேருந்து முந்நூறு வாட்ஸ் அப்படின்னா இதுக்கு நீர் பயிற்சியில் இருந்து கொண்டு அப்படின்னு உடம்பு தானாக மின்சாரம் தயாரிக்குது என்று பொருள். ஆக நாம் இந்த உடம்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். உடம்பு எப்பயுமே நியூட்ரானை வைத்துக்கொண்டு தயாரிச்சுட்டே இருக்கும். நம்ம உடம்புல நியூட்ரான் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பங்கு. ஹியூம் உடம்புல நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்குது, நியூ புரோட்டான் இருக்குது, நியூட்ரான் இருக்குது. நியூட்ரான் எப்பயுமே நடுநிலைப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆற்றலை உற்பத்தி பண்ணுறதுக்கும் பயன்படும், ஆற்றலை செலவு பண்ணுறதுக்கும் பயன்படும், ஆற்றலை நடுநிலை பயன்படுத்துறதுக்கும் பயன்படும். ஆக இந்த உடம்பு என்பது அணுவோடு சேர்ந்தது, நட்சத்திரத்தோடு சேர்ந்தது. நட்சத்திரம் மனிதனும் ஒன்று தான். அதனால தான் சொல்கிறேன், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உணவு பழக்கத்தை கைவிட வேண்டும். தேவைப்பட்டால் உணவு பழக்கத்தை வைத்துக் கொள்ளலாம். முதல் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பழ பழக வேண்டும். அதற்கு மன வலிமை வேண்டும். மன வலிமையை பற்றி தான் நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன். ஆக இது இது இந்த இன்றைய இன்றைய தேதியில் இன்றைக்கு இந்த நாளில் ஐந்தாவது வகுப்பு. இது ஐந்தாவது வகுப்பில் மனதை பற்றி பேசுகிறோம். இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தஞ்சு சனிக்கிழமை என்று இருக்கிறது. ஆகையினால் இந்த ஐந்தாவது வகுப்பு நிறைவு செய்கிறேன். மனம் என்பது மனமது செம்மையானால் மந்திரம் சேவிக்க வேண்டாம். வினைத்திற்பம் என்பது ஒரு மனத்திற்பம். ஆகினால் அனைத்து நோய்களையும் மனவலிமையாலும் உடம்பை தூய்மை செய்வதனாலும் உணவு பழக்கத்தை தூய்மை செய்வதனாலும் நாம் அந்த நாக்கில் படுகிற நாற்ற நாக்கில் படுகின்ற விஷத்தை குறைத்துக் கொள்ள முடியும். உணவு வந்து எப்பயுமே நம்ம உடம்பில் உணவு இந்த உடம்பு வந்து எப்ப விஷமாகத்தான் பார்க்கும், அது போதையாக பார்க்கும், அது ஆரோக்கியமாக பார்க்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மனம் புரிய வேண்டும், அறிவில் தெளிவடைய வேண்டும். அப்பொழுதுதான் இது செய்ய முடியும். தொடர்ந்து பயிற்சியில் இருந்தால் தான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நன்றி. அதற்கு இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிக்க வேண்டும். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் நீங்கள் நேரடி பயிற்சியில் கலந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். நன்றி.